மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கேப்டன்சியில் மட்டும் கிடையாது, கோச்லையும் கிடையாது. வருஷங்கள் ஆக ஆக ஒரு டீமுடைய அணுகுமுறையிலையும் மாறிக்கிட்டே வரும். அது எந்த ஒரு ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் பார்க்கும்போது 2024 T20 world கப்பை முன்னிட்டு இந்திய அணியுடைய ஒரு வார்ம் அப் கேமை நீங்கள்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. பங்களாதேஷ் அணி கூட விளையாடினாங்க. அந்த மேட்சுடைய இந்திய அணியின் ஆட்டத்தை பார்க்கும்பொழுது இதுக்கு முன்னாடி அவங்க விளையாடிக்கிட்டு இருந்த T20 world cup 2022 ஆட்டத்துக்கும் இந்த 24 ஆட்டத்துக்கும் அவங்களுடைய அப்ரோச்சில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இல்லைனாலும் கூட ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் ஆஃப் அப்ரோச், அதாவது வந்து அவங்களுடைய அணுகுமுறையில் ஒரு சிறிய மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. அது என்னங்கிறத தெளிவாக பார்க்கறதுக்காக தான் அந்த video. Boys and girls my buddies, hi from Bala. இந்திய அணி அவங்களுடைய குரூப் ஏ ஸ்டேஜ் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய மேட்சை தான் வந்து ரொம்ப முக்கியமான மேட்சாக மக்கள் கருதுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அயர்லாண்டு கூட விளையாடக்கூடிய மேட்சாகவும் இருக்கட்டும், USA and Canada கூட விளையாடக்கூடிய மேட்சாகவும் இருக்கட்டும், 4 மேட்சுமே நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சஸாகவே எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா USA versus கனடாவோட மேட்ச் நம்ம பார்த்தோம். அதில் கனடா அண்ட் USA ரெண்டு அணியுமே அவங்களுடைய super display of batting and bowling, mainly பேட்டிங்கை காட்டினாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்டாக்கிங் பவுலிங், ஒரு ஸ்டார் பவுலிங் யூனிட் இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக, பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டாக யூஎஸ்ஏனாலேயோ கனடானாலேயோ அவ்வளோ சூப்பராக விளையாட முடியுமா அப்படின்னு பார்த்தாலும் கூட அதே நேரத்தில் ஓரளவுக்காவது அவங்க நல்ல பேட்டிங்கை காட்டுவாங்கன்றதில் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்தியா எந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் ப்ரிப்பேர் ஆகியிருக்காங்கன்றதை நம்ம கண்டிப்பாக யோசிக்கணும் இல்லையா? இந்திய அணியுடைய அப்ரோச் நம்ம பார்க்கணும். பங்களாதேஷுடைய வார்ம் அப் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இந்திய அணி அவங்களுடைய கேப்டன் ஆகிய Rohit Sharma வுடைய அப்ரோச்சில் கடந்த ஒரு 2 வருஷமாகவே ஒரு சரியான ஒரு வேற ஒரு விதமான அப்ரோச் நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னா அட்டாக், அதாவது பேஸ் பால் அப்படிங்கிறது வந்து T20 ஃபார்மெட்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய, இல்லை ODI test எல்லா ஃபார்மெட்லேயுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்றதை நம்மளால் மறுக்க முடியாது. பிரெண்டன் மெக்கலம் T20 ஃபார்மெட்டில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய நட்சத்திர ஆட்ட நாயகன். அவருடைய தலைமையில் கோச்சிங்கில் நம்ம இங்கிலாந்து அணி வந்து ஒரு பேஸ் பால்ன்ற ஒரு மெத்தடில் உள்ளே வராங்க. அது என்ன அப்படின்னா attack attack attack, ball number 1லேருந்து attack. So அந்த இதில் வந்து அவங்களுடைய வெற்றி சதவிகிதம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ என்னங்கிறத நம்ம கணிக்கிறத விட அவங்களுடைய அணுகுமுறையினால் எப்படி T20 approach மொத்தமாகவே மாறி இருக்குதுங்கிறத பார்க்கணும். Because அவங்க அணுகுமுறை மட்டும் மாறல, எல்லா அணிகளுடைய அணுகுமுறையவும் அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி மாற்றி விடுது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம அப்ரோச்சில் Rohit Sharma அவர்கள் சொல்லியிருந்தார். அவருடைய கேப்டன்சி உள்ளே வரும்போதே நான் பால் நம்பர் 1 வந்து அட்டாக் பண்ண போகிறேன்ப்பா, இதுதான் நம்முடைய டீமோட அப்ரோச்சாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத நானும் டிராவிடும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நம்முடைய இந்திய அணியுடைய எல்லா வீரர்களும் அந்த அட்டாக் மோட அப்ரோச் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. பட் ஆனால் Rohit Sharma ரொம்ப தெளிவாக்குறாரு. தன்னுடைய வே ஆஃப் பிளேயிங் வந்துட்டு நான் பால்ஸை வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது, அடி அடின்னு அடிக்க போகிறேன், அப்ரோச் வந்து அப்படி தான் இருக்க போகுது, அவுட் ஆனால் அவுட் ஆயிருவேன், அடுத்து அடிக்கத்தான் நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்களே இப்படின்ற இந்த அப்ரோச் இது வந்து இன்னும் இந்த T20 World Cup 2024 முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா IPL Mumbai இந்தியன்ஸ்க்காக அவர் விளையாடும் போது இந்த சீசன் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த லாங்கர் இன்னிங்ஸ் விளையாடணும், கடைசி வரைக்கும் நம்ம நிற்கணும் அப்படின்ற ஐடியாலே அவர் விளையாடல. ஒவ்வொரு மேட்ச்லேயுமே Rohit Sharma அவர்கள் தன்னுடைய இன்னிங்ஸ் பால் நம்பர் 1லேருந்தே அந்த ஓகே பார்த்துட்டோமா, ரைட் இப்படி தான் இருக்குது, ரைட் ஓகே அடின்னு இந்த மொதல் ஓவரில் எப்படியோ 5லேருந்து 6 பால்குள்ளே அவர் வந்து ஒரு 6 4 அடிச்சிடுவார். இல்லை அப்படின்னா அவுட் ஆனாலும் ஆயிடுவார் தவிர நின்று பாலை வேஸ்ட் பண்ணுற பிளான்லேயே அவர் கிடையாதுங்கிறது அவருடைய பேட்டிங் அப்ரோச் நம்ம பார்க்கும்போது புரிஞ்சுது. ஸோ அது வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கிற காரணத்தினால் இந்த IPL மூலமாகவும் இப்போ ரீசெண்டாக அவருடைய T20 formal style மூலமாகவும் இந்த பங்களாதேஷ் மேட்சோட நம்ம பார்த்தோம்னா அதுதான் இருக்குது. பட் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டை மிஸ் பண்ணுறாரு. பட் அந்த மாதிரி பால்ஸை அடிக்கும்போது கூட இன்னும் நிறைய பால்ஸ் அவர் டாட் ஆடக்கூடிய காரணத்தினால அது கிட்டத்தட்ட ஈக்குவல் ஆயிருது. அவர் கிட்டத்தட்ட அவர் சிங்கிள் அண்ட் டபுள்ஸ் அதை எய்ம் பண்ணி அடிச்சாரா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அவர் 6 4 அடித்தாலும் கூட நிறைய டாட் பால்ஸ் ஆடிடுது அதுக்கப்புறமா. ஸோ அது எப்படின்னு தெரியல. பட் ஆனால் அப்ரோச்சில் வித்தியாசம் இருக்குதுங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இது ஒன்று. ரெண்டாவது, ஒன் டவுனில் வந்து அன்றைக்கி மேட்ச் வார்ம் அப்பில் பார்த்தீங்க அப்படின்னா Rishabh Pant இறக்குனாங்க. ஐயா சஞ்சு சாம்சன் உனக்கு வந்து நான் பிளேயிங் லெவனில் இந்த வேர்ல்டு கப்பில் இடம் கொடுக்க முடியுமான்றது எனக்கு தெரியல, Rishabh Pant இருக்கிறாப்புல, நான் வேணா இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த வார்ம் அப் மேட்ச்சில் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக உடனே இறக்கி விடுறேன் ஓப்பனிங், ஆறு அடியன் செல்ல குட்டி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க சஞ்சு சாம்சனுக்கு. ஆனால் அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ரிஷப் பண்ட்டை ஒன் டவுனில் இறக்குனாங்க. அது சூப்பரான ஒரு அப்ரோச். ஏன்னா ஒன் டவுனில் ரிஷப் பண்ட்மே ஒரு அட்டாக்கிங் பேட்ஸ்மேனை இறக்குற இந்த விதமான அப்ரோச்சை பார்க்கும்பொழுது ஓ அப்போ உங்கள் பிளான் அந்த மாதிரி அடி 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 ஓகே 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 அப்படின்றத நம்ம ஊர்ஜிதப்படுத்துகிற வகையில் இருக்குது. நம்பர் 4ல் 2 டவுனில் SKY இறங்குனதாக இருக்கட்டும், ஹார்திக் பாண்டியா அவர்களை வந்துட்டு நீ என்ட்ரு தான் விளையாட போகிறேன்னு சொன்னதாக இருக்கட்டும். இதுதான் மூணாவது பாயிண்ட்டு. ஹார்திக் பாண்டியா நீங்கள் ஃபினிஷர் தான், நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டில் 2 டவுனில் விளாட்றீங்க, 3 டவுனில் விளாட்றீங்க, அதெல்லாம் எனக்கு கிடையாது. இங்கே நீங்கள் 4 டவுன் தான், நம்பர் 6 பேட்ஸ்மேன் தான் நீங்கள், நம்பர் 7 ஜடேஜாங்கிறதுல வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அந்த அப்ரோச் அப்படி தான் இருந்திருக்கு. 6 and 7 தான் அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் விளாடுவாங்க. அந்த அப்ரோச்லையும் வந்து இந்த தடவை மாற்றமே கிடையாது. ஸோ இவங்களோட பிளான்ஸை வந்து ரொம்ப தெளிவாக இந்த வேர்ல்டு கப்புடைய அப்ரோச் ஆகிய வார்ம் அப் மேட்ச்லேயே இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அட்டாக் அப்படின்றது வந்துட்டு கண்மூடித்தனமான அட்டாக்காக இருக்குமோ அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. பட் ஆனால் அதே நேரத்தில் இந்த டிஃபென்சிவாக விளையாடுற கிரிக்கெட்டை கண்டிப்பாக இந்திய அணி விளையாட போடுறது கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப கன்ஃபர்மேஷனாக நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா இன்னொரு ஒரு மேட்ரு பாருங்கள், நாலாவது மேட்ரு என்னென்னா நம்மளுடைய இந்திய அணி இப்போ போக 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 வந்துட்டு இந்த ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன்களுடைய எண்ணிக்கையை கம்மி பண்ணிக்கிட்டே வருது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓப்பனர்லேருந்து எண்டு வரைக்கும் எனக்கு விளையாடக்கூடிய எல்லா பேட்ஸ்மேனும் அட்டாக் மோடில் ஆடுற பேட்ஸ்மேனாக தான் இவங்க எடுக்கிறாங்க. ஸோ எல்லாரையுமே தவிர்த்துட்டு இப்போ பாருங்கள், சிவம் டூபேவை டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துருக்கிறாங்க. ஹார்திக் பாண்டியா மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, Rishabh Pant இருக்கிறாரு. ரிசர்வ் பிளேயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரிங்கு சிங் மாதிரி பிளேயரை வச்சுக்கிறாங்க. ஸோ இதோடைய ஒரு மொத்த அப்ரோச்சு அட்டாக்கிங் மோட அதிகப்படுத்தணும். நம்ம ஆப்போசிட் டீம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 25 ரன் ஒரு ஓவரில் திடீர்னு அடிச்சிட்டாங்கன்னா அதை சமாளிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்டேயும் அட்டாக்கர்ஸ் நிறைய இருக்கணுங்கிறது தான் பேட்டிங் மோடில் இவங்க இப்போ ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இந்த approach and methods of aggressiveness and attacking mode இது எல்லாமே எந்த அளவுக்கு இந்திய அணிக்கு கை கொடுக்க போகுது இந்த 2024 T20 World Cupல அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்களுடைய இந்த அப்ரோச் கரெக்டாக இருக்குமா, இல்லை ஆப்போசிட்டில் எவனா அடிச்சுட்டு போட்டான் அவனை பவுலிங்கை போட்டு அவுட் ஆக்கி விட்டு போயிட்டே இருங்க, நீங்கள் உங்கள் பேட்டிங்கை எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் அடி அடி அடிச்சுட்டு இருக்கிறீங்க, 60க்கு ஆல் அவுட் ஆயிருவீங்க, நீங்கள் பாட்டுக்கு சும்மா இருங்க, பொருளமாக மொல்லமாக ஆடணும், சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி, புரியுதா அப்படின்னு மக்களாகி நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லை ஐயா அடிங்க ஐயா பார்த்துக்கும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது உங்களுக்கு பிடிக்கும். ஓகே பாய்.